நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது அஷ்டம குருவாக இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் வீற்றிருந்து சமசப்தம பார்வையாக ராசியை பார்க்கிறபடியால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றி அடைய வெற்றியாகவும் நடந்து முடிகிறதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதுக்கும் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பதிமூணு பதினாலு பதினைந்து மூன்று நாட்கள் பணம் வர நாட்களாக.